இப்போ நடுவில் ஒரு சினிமா படம் வந்தது, சார்பாட்டா அப்படின்ட்டு. அந்த சினிமா படத்தில் ஒரு டயலாக் உண்டு, என்ன ரங்கா விளையாட்டு காட்டுறியா, என்ன ரங்கா விளையாட்டு காட்டுறியா. அதுபோல் ஒரு விளையாட்டு காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஐயா முதல்வர் அவர்களும் ஐயா நீதியரசர் சந்துரு அவர்களும் ஏதோ விளையாட்டு காமிக்கிற மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி விளையாடாதீங்க. இந்த மண்ணின் இந்த மக்களை வச்சு தயவு செய்து விளையாட்டு காட்டாதீங்க. இந்த மண்ணில் சாதிய பிரச்சனைகள் இருக்கா? ஆமாம் இருக்கு. மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான பிரச்சனைகள் இருக்கா? ஆமாம் இருக்கு. இதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத தயவு செய்து ஆராய்ஞ்சு அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. சும்மா சாதி பேர் அந்த போர்டில் எழுதி வச்சிருக்க சாதி பேரை நீக்கினா சாதி எல்லாரும் விட்டுருவாங்களா? சாதிய பிரச்சனைகள் தீர்ந்துருமா? சாதியவாதிகள் பேருக்கு பின்னால நான் சாதி அடையாளத்தை போட்டு நன்கொடை கொடுக்கறத நிப்பாட்டிட்டா சாதிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருமா? என்ன ஐயா நீங்க? ஐயா முதல்வர் அவர்களே, சந்துரு அவர்களே, நீங்கள் படித்தவங்க, ஓய்வு பெற்று நீதிபதி, உங்களுக்கு பென்ஷன் பணம்லாம் வரும். நல்லா யோசிங்க, நல்லா யோசித்து ஒரு தீர்க்கமான முடிவு கொடுங்க. புரியுதுங்களா? ஒரு 8ஆம் வகுப்பு படித்த இந்த மேக பேச்சிராஜன் நாடார் உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி தயவு செய்து நடந்துக்காதீங்க. இந்த பிரச்சனைகள், சாதி ரீதியான பிரச்சனைகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான பிரச்சனைகள், இதெல்லாம் தீரணும் அப்படின்னா ஏதோ போர்டில் சாதி பேர் போட்டிருக்கு அது நீக்கினா சரியாகும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. தயவு செய்து நினைக்காதீங்க. அதுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கணும்னா முதல்ல சாராய கடையை மூட மூடுங்க, டாஸ்மாக்கை மூடுங்க, போதைப் பொருள் எல்லாத்தையும் தடுங்க. அது சிகரெட்டாக இருந்தாலும் சரி, பான்பராக்காக இருந்தாலும் சரி, மது போதையாக இருந்தாலும் சரி, ஊசியாக இருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் இந்த போதைகளை முதல்ல நிறுத்துங்க. நிறுத்தினாலே இந்த சாதிய பிரச்சனைகள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு 90 விழுக்காடு உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். தீர்வை நோக்கி தயவு செய்து போங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சாதி ஒழிப்பு கிடையாது. இது சும்மா நீங்கள் உங்களை ஏமாத்திக்கிறது, உங்களை ஏமாத்துறது, இல்லைன்னா எங்களை ஏமாத்துறது. நீங்கள் ஏமாற மாட்டீங்க, நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. ஐயா நீதியரசர் அவர்களும் முதல்வர் அவர்களும் உங்கள் விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. நீங்கள் இங்கே ஏமாற மாட்டீங்க. நீங்கள் வந்து எங்களை ஏமாத்துறீங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க. அதனால ஒரு தீர்வு கொடுங்க. மது போதைகளை தயவு செய்து ஒழிங்க. ரெண்டாவது ஊழலை ஒழிங்க. முதல்ல காவல்துறையில் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிங்க, முதல் நீதித்துறையில் இருக்கிற ஊழலை ஒழிங்க. ஐயா நீதியரசர் அவர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவை போட்டு ஊழலை ஒழிங்க. சாராயத்தை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். இந்த ரெண்டை ஒழிச்சிட்டாலே தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்துடும். அப்புறம் சாதியாவது மதமாவது மயிராவது எல்லாம் ஓரம் போயிடும். நீங்கள் இதுக்கு தீர்வு பண்ணாமல் சும்மா போட கழட்டுறது, இந்த சாதியவாதி பேருக்கு பின்னால் சாதியை போட்டால் நாங்கள் நன்கொடை வாங்க மாட்டோம், இப்படிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மேற்கொண்டு எங்களுக்கு என்ன ஆகும்? சாதி பற்றோடு இருக்கிற எங்களுக்கு சாதி வெறி தான் வரும். சாதி வெறி தான் வரும். நாங்கள் வந்து சாதி எந்த அளவுக்கு வளர்க்குறோம் தெரியுமா? பாருங்க, ஒரு காணொலி உங்களுக்கு போடுறேன்.
நாடார் என்று சொல்லடா, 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 நாடார் ஒற்றுமை, நாடார் ஒற்றுமை. பாருங்க எப்படி வந்துருச்சு. நாடார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாங்கள் முழக்கம் போட ஆரம்பிச்சிட்டோம். சமுதாயத்தை எங்க பிள்ளைங்களுக்கு வீட்டில இருந்தே சொல்லி தான் கொடுக்குறோம் சமுதாயத்தை. ஆனா அதுல ஏற்றத்தாழ்வுகள் நாங்கள் சொல்லி கொடுக்கறதில்ல. சாதியை வச்சு ஒரு சங்கத்தை வைக்கணும், சங்கத்து மூலயமா எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வந்து ஏற்றத்தாழ்வுகள் சொல்லி கொடுக்கல. நாங்கள் எங்க பிள்ளைகளுக்கு சமுதாய பற்ற ஊட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் சாதி வெறிய தூண்டுற மாதிரியே இருக்கு. அதனால அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையா இருக்கு. இது வந்து கீழ்த்தரமான வேலை தான். நீங்க அதுக்கு முழுமையான தீர்வு வரணும்னா சாராயத்தை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும். முதல்ல திராவிடம் ஒழிஞ்சாலே இது இங்க தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். திராவிடம் ஒழிஞ்சாலே பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமா தீர்வு கிடைக்கும். இது ஐயா நீதியரசு சந்துரு அவர்களுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சிருந்து ஏன் இந்த விளையாட்டு காட்டுறாங்கன்னு நமக்கு தெரியல. அப்போ முதல்ல ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும், திராவிடத்தை ஒழிக்கணும். இந்த மூணு ஒழிங்க, தமிழ்நாட்டு நிம்மதியா இருக்கும், நிம்மதியா இருக்கும். எந்த மத பிரச்சனை, எந்த சாதி பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ஐயா நீதியரசு சந்துரு அவர்களுக்கு தெரியும்.